Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மே மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய இருபத்தி ஏழாம் நாளுங்க. அன்றைய நாள் என்ன ஒரு முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்றைய நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய அக்ஷய திருதியானது வருதுங்க. ஸோ அக்ஷய திருதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான திதியாக சொல்லப்படுதுங்க. இந்த அக்ஷய திருதி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லப்படுதுங்க. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய சில விதிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன இந்த நாளன்னைக்கு ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற விதிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். அக்ஷய திருதியை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அல்லல்ல குறையாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய அக்ஷய திருதி நமக்கு கிடைச்ச ஒரு வரமான திதிங்க. இந்த திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலானோர் தெரிஞ்சு கரெக்டாக இந்த நாளில் என்ன செய்யணுமோ அதை செய்து பலனடைஞ்சிடுறாங்க. ஒரு சிலர் தான் தெரியாமல் பலனடையாமல் இருக்கிறாங்க. அப்படி தெரியாதவங்க அனைவரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாங்க. எத்தனையோ திதி வழிபாடுகள்லாம் இருந்தாலும் இந்த அக்ஷய திருதிக்கு நிகரான ஒரு இது இன்னும் வரல என்று தான் சொல்லணும். அல்லல்ல குறையாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய அக்ஷய திருதியை ஒவ்வொருவருமே வந்து நாம் வழிபாடு செய்து நம்ம பலனடையணும். அக்ஷய திருதினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் வாங்குறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது சொல்லப்படும். இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அக்ஷய திருதினா என்ன, அக்ஷய திருதியில் ஏன் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அக்ஷய திருதியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வரக்கூடிய இந்த அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப முக்கியம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அக்ஷய திருதி அன்னைக்கு ஏன் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஏன் வாங்கணும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்குறதுக்கு பல வேறு ஏதாவது வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஸோ தங்கம் ஒரு பொட்டாவது வாங்கினீங்கன்னா சிறப்பு. ஆனால் தப்பி தவறி கூட இந்த சில விஷயங்களை மட்டும் அன்றைய நாள் செஞ்சிடாதீங்க. அது ரொம்ப ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறது ஒரு சிறப்புனா தங்கத்துக்கு மேலே இந்த சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. மீறி நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் தப்பி தவறி கூட அந்த நாளன்னைக்கு இதெல்லாம் செஞ்சிடாதீங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே பத்தாம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதி வருது. ஸோ அக்ஷய திருதி மே பத்து மே பத்து மே பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ வாங்க அக்ஷய திருதியை பற்றி பார்க்கலாம். அக்ஷய திருதியிலிருந்து கிருதாயுகம் துவங்கியதாக புராணங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்படுது. இன்று விஷ்ணு பரசுராமாக அவதாரம் எடுத்ததாகவும் நம்பப்படுது. அதாவது இந்த யுகத்தில் விஷ்ணு பரசுராமராக அவதாரம் எடுத்ததாக நம்பப்படுது. மங்களகரமான அக்ஷய திருதி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு காலம், வர்ஜையோ, துர்முகூர்த்தம் போன்றவை பொருத்தப்படாமல் எந்த நேரத்திலும் எந்த சுப காரியங்களும் செய்யப்படுவது தான் அக்ஷய திருதியுடைய ஸ்பெஷல் என்று சொல்லலாம். அக்ஷய திருதி நாளில் பிரகலாதனோ நரசிம்ம சுவாமியால் ஆசி பெற்றதாக புராணங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தல வரலாறு கூறப்படுகிறது. அதே போல் பத்ரிநாத் கோவிலில் அக்ஷய திருதி அன்று திறந்து வைக்கப்படும். எனவே அக்ஷய திருதியை அனைத்து வகையிலையும் மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. பொதுவாக தங்கம் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக அக்ஷய திருதியானது கருதப்படுகிறது. அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்க வேண்டும் என்று அனைவரும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அனைவரும் நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்னா மனதில் ஏற்றிக்கிட்டு அன்றைய ஒரு நாள் தங்கம் வாங்கணும். உண்மையாலுமே அக்ஷய திருதியில் தங்கம் வாங்கலாமா, அக்ஷய திருதிக்கு அந்த பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக இப்போ டவுட்டாக கேட்பீங்க. ஏன் தங்கம் வாங்கணும், எதுக்காக வாங்கணும்னு. ஸோ அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்குறவங்களுக்கே இந்த கேள்வி இருக்கும், ஏன் மற்ற நாட்களில் வாங்குறத விட அக்ஷய திருதியில் வாங்குறது ரொம்ப முக்கியம்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேள்வி இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த வீடியோவை பாருங்கள். அக்ஷய திருதிக்கு ஏன் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த அக்ஷய திருதி பெயர் எப்படி வந்தது, அக்ஷய திருதி என்றால் என்னங்கிறத முதல்ல சொல்கிறேன். முதல்ல அக்ஷய திருதி என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மீதியை வந்து நாம் பார்க்கலாம். அதாவது தங்கம் வாங்குறத பற்றியும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விபரத்தையும் பார்க்கலாம். லக்ஷ்மி தேவி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வத்தின் அதிபதியாக கருதப்படுறாங்க. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணுவுக்கு எது பிரியமானதோ அதுவே மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும், பிரியமானதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட மகாவிஷ்ணு பரசுராமாக அவதாரம் எடுக்கக்கூடிய நாளில் எதை செய்தாலும் அதை அழியாமல் இருக்கும் என்பது ஒரு ஐதீகம். ஸோ அன்று நாம் செய்யக்கூடிய பூஜைகளும் புண்ணியங்களும் தொண்டுகளும் பல பிறவிகளுக்கு பலன் தரும். அதாவது இந்த பிறவி மட்டும் கிடையாது, இனி நாம் எடுக்கக்கூடிய அத்தனை பிறவிகளுக்கும் நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் அக்ஷய திருதி நாளில் அனைவரும் தங்களால் இயன்ற தானம் செய்கிறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. இந்த புனிதமான நாளில் பழம் பிறப்புகளுடன் சேர்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. அதாவது அந்த ஒரு பலன் வந்து நமக்கு பிறப்புகளோடு சேர்ந்து வருவதாக சொல்லப்படுது. அக்ஷய என்றால் அழியாதது. அதனால தான் இந்த அக்ஷய திருதி என்று அழைக்கப்படுகிறது. அழியாத ஒரு நாள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அழியாத நாளில் தங்கம் வாங்கினா நமக்கு அழியாதில்லை, தங்கம் எப்பயுமே அழியாமல் இருக்கணுங்கிறது தானே எல்லாருடைய எண்ணமும். அதனால தான் தங்கம் வாங்குறது இந்த நாளில் மெயினாக வந்து பார்க்கப்படுது. ஏன் தங்கம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற விளக்கமான காரணத்தையும் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த விளக்கமான காரணத்தையும் தெரிஞ்சுக்கோங்க.
அக்ஷய திருதி என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது தங்கம் வாங்குவது மட்டும்தான். அன்று தங்கம் வாங்கினால் லக்ஷ்மி தேவி அங்கு வந்து வாழ்வார் என்பது நம்பிக்கை. அதனால தான் தங்கம் வாங்குறது அந்த நாளில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. புதிய சொத்துக்களை வாங்குறதாக இருந்தாலும் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கினா அது நிலைத்து இருக்கும். ஆனால் அக்ஷய திருதி அன்று செய்யக்கூடிய எந்த ஒரு புண்ணிய காரியத்தின் பலனும் என்னென்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலைத்திருக்கும். அது தங்கம் வாங்கினா மட்டும்தான் நிலைத்திருக்கணுங்கிறது கிடையாது. வேறு எந்த பொருட்களை வேணாலும் வாங்கலாம். அப்படி வாங்குறதுனால உங்களுக்கு நிலைத்து இருக்கும். தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்ற விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அக்ஷய திருதிக்கு கிடையாது. வேறு சில பொருட்களும் அன்றைய நாள் வாங்கலாம். அக்ஷய திருதி அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிக்க வேண்டும். விஷ்ணுவுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய அக்ஷதைகளை வணங்கிய பிறகு அவற்றில் சிலவற்றை கவனமாக சேகரித்து பிராமணர்களுக்கு கொடுக்க வேண்டும். மீதி அரிசியை சமைத்து கடவுளுடைய பரிசாக பெற வேண்டும். இந்த விரதத்தை செய்து அடுத்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒவ்வொரு சுக்லா திருதியை அன்று விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா ராஜயோக அதாவது ராஜசுய யோகத்தின் பலனை வந்து கிடைக்கும். இது பண்டிதர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறியிருக்கிறாங்க. எதை வாங்கினாலும் அக்ஷய திருதிக்கு இரட்டிப்பாகும் என்பது அக்ஷய திருதியுடைய ஸ்பெஷல் என்று சொல்லலாம். அதனால தான் மகாலட்சுமியை சம்பந்தப்படுத்தி தங்கம் வாங்கப்படுகிறது இந்த நாள் அன்னைக்கு. ஆனால் தங்கம் மட்டும் இல்லாமல் எதை வாங்கினாலும் நல்ல பலனை தரும் என்று புரிந்து கொண்டு வெள்ளி போன்ற பொருட்களை கூட வாங்க முடிகிறவங்க அன்றைய நாள் வாங்குங்க. வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா வாங்குங்க. என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குங்க. ஸோ இவ்வளோ நேரம் அக்ஷய திருதி அன்னையுடைய தங்கம் வாங்குறத பற்றியும் அக்ஷய திருதியுடைய சிறப்பை பற்றியும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக அக்ஷய திருதி நாளில் செய்யக்கூடாதவை என்னங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன செய்யக்கூடாதுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமான நாள் இது. அதனால் அன்றைய ஒரு நாள் பாவ செயல்கள் எதையும் செய்யக்கூடாது. கெட்ட எண்ணங்கள், பிறரை இழிவுபடுத்துறது, வார்த்தைகளில் துன்பப்படுத்துறது, இது போன்ற எந்த ஒரு செயல்களையும் செய்யக்கூடாது. அது செய்தீங்கன்னா அது ரொம்ப ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த விளைவு வந்து நிரந்தரமாக உங்களுக்கு அந்த நாளில் இருக்கும். அந்த நாளில் மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லேயும் இருக்கும். அதனாலேயே அக்ஷய திருதி பிறக்கக்கூடிய அந்த இது அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு கெட்டதும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். மீறி செய்தீங்கன்னா அது நீங்கள் பிறக்கக்கூடிய அடுத்த ஜென்மத்திலையும் துரத்தும். மேலும் உங்கள் சக்திக்கு ஏற்ப மட்டும் அன்றைய நாள் தர்மம் செய்ய வேண்டும். கடனில் இருக்கும்போது அன்றைய நாள் தர்மம் செய்வது நல்லதல்ல. அதனால் கடன் இருக்கிறவங்க அன்றைய நாள் தர்மம்லாம் எதையும் செய்ய வேண்டாம். ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு செய்யக்கூடாது என்று இந்த கண்டிஷன் இருக்குது. ஸோ இந்த கண்டிஷனுக்கேற்ப அக்ஷய திருதிக்கு கவனமாக இருங்க.
ஸோ மே பத்து அக்ஷய திருதி வர்றதை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த அக்ஷய திருதியை மிஸ் பண்ண மாட்டீங்க நான் நம்புகிறேன். இந்த அக்ஷய திருதி வருவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அக்ஷய திருதியை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அக்ஷய திருதியை பற்றி தெரிஞ்சு இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.